இது வந்து ஜவ்வரிசி Sabudhana Dosa, Sabakki Dosa தான் பண்ண போகிறேன். பாருங்க, ஜவ்வரிசியை நான் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு தண்ணியை வடித்து வச்சுட்டுருக்கேன். இதை நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் நல்லா நைஸாக. அது வந்து உருளைக்கிழங்கு போட்டு தான் பண்ண போகிறேன். உருளைக்கிழங்கையும் வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் தோலை உரித்து நல்லா மசிச்சு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த ஜவ்வரிசியை வந்து இது பண்ணி போட்டிருக்கேன் இல்லையா, ஊற வச்சதை போட்டிருக்கேன் இல்லையா, இந்த ஜவ்வரிசியோடையே நான் வந்து பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்க, நம்ம வந்து நல்லா ஜவ்வரிசியை வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். அதை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் இதுலேயே பச்சை மிளகாவையும் போட்டு தான் அரைச்சிருக்கேன். ஏன்னா வந்து பச்சை மிளகா தனியாக நறுக்கி போட்டால் குழந்தைகள்னால சாப்பிட முடியாது. அதனால தான் வந்து இதுலேயே அரைச்சி போட்டிருக்கேன். இதோட வந்து கொஞ்சம் பெப்பரை வந்து க்ரஷ் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து உரலில் இடித்து போட்டாலும் சரி, இல்லை வந்து இது பண்ணி போட்டாலும் சரி, மிக்சியில் அரைச்சி போட்டாலும் சரி, நான் வந்து கொஞ்சம் க்ரஷ் பண்ணிக்கிறேன். எதுக்கு பெப்பர் அப்படின்னாக்கா, இது வந்து ஜவ்வரிசி வந்து ரொம்ப பிளண்டு பிளண்டாக இருக்கும், உங்களுக்கு ஒன்றும் டேஸ்ட் ஒன்றும் பெருசாக இருக்காது. அதனால தான் வந்து கொஞ்சம் பெப்பர் போட்டுக்கிறேன் காரத்துக்கு. எனிவே நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், இருந்தாலுமே போட்டுக்கிறேன். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி, அப்புறம் ஸ்மாஷ்டு பொட்டேட்டோ நல்லா ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கட்டி இல்லாமல் நல்லா இது பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கரண்டி வச்சு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. பாருங்கோ, நம்ம நல்லா வந்து கரைச்சி வச்சுருக்கோம். அங்கோ அதில் இந்த டிஷ்ஷுக்கு தோசைக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் போட்டுண்டு நல்லா வந்து கலந்துக்கலாம். ரொம்ப இது வந்து ஸ்டார்ச்சி இது இதுதானே சாபுதானா உங்களுக்கு ஜவ்வரிசி. ஸோ வந்து உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு ரொம்பவும் தண்ணி பண்ணிக்காதீங்கோ, அப்புறம் வந்து தோசை எடுக்கவே வராது. ரொம்பவும் கெட்டியமாகவும் வேண்டாம், கொஞ்சம் பார்த்து அளவாக இது பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியமாக இருந்தாலும் இதாகாது. அதனால் வந்து பார்த்து இப்போ வந்து நம்மளோட பேட்டர் ரெடியாக எடுத்து அடுப்பில் கல் வச்சுட்டுருக்கேன். நம்ம வந்து கல்லை காய வச்சுக்கலாம். இப்போ அடுத்தப்பில் தோசை வாக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, நம்மளோட கல் நல்லாவே காஞ்சிடுத்து. நான் வந்து இப்போ மாவு விட்டுக்கலாம்.
ரொம்பலாம் ஸ்ப்ரெட் பண்ண வேண்டாம், கொஞ்சம் இதாகவே இருக்கட்டும். பொறுமையாக வேக வச்சு தான் எடுக்கணும். எண்ணெய் விட்டுக்கோங்க. இன்ஃபேக்ட் இதை மூடி வச்சுக்கலாம். மூடி வைக்கிறேன். பொறுமையாக வேகட்டும். பொறுமையாக தான் வைக்கணும். பார்க்கலாம், திருப்பி போடலாம். பாருங்க, ஒரு பக்கம் கொஞ்சம் இதாக இருக்குது. மெதுவாக தான் எடுக்கணும். ஆ ஏன்னா பொறுமையாக தான் பண்ணணும், இல்லாட்டி பிஞ்சி வந்துடும். ஏன்னா இது வந்து வெறும் ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கும் தான் போட்டிருக்கோம். வேணுங்கிறத போட்டுக்கலாம். நான் ஜீரகம் கூட போட்டிருக்கேன். நான் நான் சொல்ல மறந்துட்டேன், ஜீரகம் கூட போட்டிருக்கேன் நான். உங்களுக்கும் என்னென்ன வேணுமோ அதெல்லாத்தையும் போட்டுக்கலாம். நீங்கள் பார்க்கலாம் இப்போ இன்னொரு பக்கமும் எப்படி வெந்திருக்குன்னு. வெந்திருக்கு நல்லா, எப்படி ப்ளஃபியாக நல்லா இதாக இருக்குது, நல்லா வெந்திருக்கு. இன்ஃபேக்ட் எடுத்துடலாம் நம்ம இப்போ. இதே மாதிரி அடுத்தது பார்த்துக்கலாம். எண்ணெய் விட்டு மூடி வைக்கலாம். பாருங்க, ரொம்ப நல்லா வந்திருக்கு. கொஞ்சம் ஆனால் பொறுமையாக தான் எடுக்கணும். கொஞ்சம் பொறுமையாக தான் எடுக்கணும் நம்ம.
பாருங்க, நம்மளோட Sabudhana Dosa ரெடி ஆகிடுத்து. ஈஸியாக சட்டுன்னு பண்ணிடலாம். கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பொறுமையாக இருந்து மெதுவாக வேக வச்சு எடுக்கணும், அவ்வளோதான். பட் ஈஸி, ரொம்ப ஈஸி. ஃபர்மெண்ட்லாம் பண்ண வேண்டியதில்லை. நீங்களும் உங்கள் ஆத்துல ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வர்றதுன்னு கமெண்ட் பண்ணுங்க. வேறு ஏதாவது மாதிரி நீங்கள் பண்ணுவேல் அப்படின்னா அதுவும் சொல்லுங்க. Thank you thank you for வாட்சிங் my video. Bye.